அவர்கள் இப்பொழுது இந்த திருமணத்தை மணமக்களுக்கு மாற எடுத்து கொடுத்து நடத்தி வைப்பார்கள்

மணமக்கள் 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 தனது தமிழர் தலைமையிலே இன்று தென்வரசு ஸ்னேகா ஆகியோருடைய திருமணம் ஆகியோருடைய திருமணம் மோதிரம் மாற்றி மாதை மாற்றி தலைவருடைய தலைமை நடத்தி வைக்கப்பட்டுள்ளது பெயர் சூட்டி வளர்ந்து திருமணத்தையும் நடத்தி வைத்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வழங்கி வைத்திருக்கிறார் எனவே தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறும் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் உற்றா அனைவருக்கும் சார்பாக தலைமையின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர்கள் வாழ்வாடு வாழ வேண்டும் நூறாண்டு வாழ வேண்டும் புரட்சியார் அம்பேத்கர் தந்தை பெரியார் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய களத்திலே பற்றிக்கொண்டு அவர்கள் குழந்தை செல்வர்கள் அத்தனையும் பெற்று நூறாண்டு வாழ வேண்டும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று தலைமை நிலத்தின் சார்பாக நாங்கள் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களின் தந்தை சிவகுமார் அவர்களே தாயா கோமலா அவர்களே மற்றும் தமிழ்தொழி விக்னேஷ் அறிவரசு சகோதரன் தமிழக அரசு என்கிற கார்த்தி கோமலா ஆகிய மணமக்களின் குடும்பத்தைச் சார்ந்த உறவினர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற சிவகாசி தெற்களை முகாமில் இருந்து வெளியிட்டு இருக்கிற ஒன்றிய பொறுப்பாளர்கள் வரமர் அவர்கள சபத்யா அவர்களை ஆ சங்கர் அந்த முகாம் பொறுப்பாளர்கள் சந்தியாவு ஆனந்த் சபாபதி உதயகுமார் நூருசாமி ஆகிய தம்பிகளை மாவட்ட தொண்டரடி பொறுப்பாளர் ஐயனார் அவர்கள இந்த நிகழ்வை முன்னின்று சரிப்படுத்திக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்கள் அண்ணம் முகிலன் சென்னிஎஸ்பி சேகர் ஆவணி அருண்குமார் மூன்று நகர் ஷாஜி மற்றும் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் இளம் சேக்வேரா உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளை மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மணமக்களின் உற்றார் உறவினர்களே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தென்முரசு ஸ்வேதா ஆகிய இருவரும் கனையாழி மாற்றிக்கொண்டு தமது இல்லணத்தை இன்றைக்கு இனிதே இருக்கிறார்கள் அவர்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன் இருவரும் மெத்த படித்தவர்கள் நாட்டு நடப்பை சமூக நடப்பை அறிந்தவர்கள் ஆகவே எப்படி இல்லத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதையும் அறிந்தவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எடுத்துரைக்க தேவையில்லை நல்லோர் போற்றும் வகையில் நாலு பேர் வாழ்த்தக்கூடிய வகையில் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருந்து ஒருவரை ஒருவர் மதித்து விட்டு கொடுத்து இல்லறத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன் இன்றைக்கு ஒப்புக்கொண்ட பல நிகழ்ச்சிகள் உள்ளன இதே நேரத்தில் இன்னொரு திருமணத்தையும் நடத்தி வைக்க வேண்டும் அதன் பிறகு மேலும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்று இரவு பயணம் பயணம் செய்ய வேண்டும் நாளை காலை பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் வேலூரிலே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியுள்ளது எனவே மறுநேரம் உங்களோடு இருக்க வேண்டும் எல்லோரையும் வாழ்த்துச் சொல்ல வேண்டும் அதன் பிறகு உங்களை வாழ்த்த வேண்டும் என்று நான் விரும்பினாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதால் அனைவரின் சார்பாகவும் நான் பண மக்களை வாழ்த்துகிறேன் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீடூழி வாழ்க என்று நெஞ்சாத வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி